நம்மளோட வாழ்க்கையில நம்ம பார்க்கும் பொழுது என்னுடைய எண்ணங்கள் தவறாக எதிர்மறையாக இருக்கும் பொழுதே மாற்றிக்க முடிந்து கொண்டால் என்னுடைய வாழ்க்கை இன்னைக்கு இருக்கிறதோட பெட்டராக அமையும். எங்கள் குருநாதர்கள் எப்பவுமே சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம், உங்களுடைய வாழ்க்கையில் வரக்கூடிய வெற்றி தோல்விக்கு உலகத்தில் இருக்கிற வேற யாரையும் காரணம் சொல்லாதீர்கள். நம்ம எல்லாருமே என்ன சொல்லுவோன்னா, நான் ஜெயிக்கலைங்க, எங்கள் வாத்தியார் சரியாக பாடம் சொல்லித் தரல, நான் ஜெயிக்கலைங்க, நான் வேலை செஞ்ச இடத்துல என்னோட முதலாளி எனக்கு சம்பளம் போட்டு கொடுக்கல, நான் ஜெயிக்கலைங்க, நான் விற்ற பொருளை என் கஸ்டமர் வாங்கி ஏமாற்றிட்டு போயிட்டான். இதுக்கெல்லாம் யாரும் வந்து வெளியிலேருந்து காரணம், நீங்கள் உங்களுடைய சிந்தனையை சரியாக செலுத்துவதில் தவறியதால் வந்த விளைவுகள். இரண்டாவது, அதன் மூலமாக வரக்கூடிய விளைவுகள் என் மனதில் உருவாக்கக்கூடிய உணர்வுகளை என்னால் சரியாக ஆள முடியாத போது எனக்கு கோபம் வருது, என் மேலே வெறுப்பு வருது, உலகத்துக்கு மேலே ஒரு கோபம் வருது, ஐயோ இப்படிலாம் பண்ணுறாங்களேன்னு ஒரு. அப்படி இருக்கும்போது விக்டிம் சிண்ட்ரோம் சொல்லி சொல்லுவாங்க. என்னை சுற்றி இருக்கிறவங்க எல்லார் மேலேயும் எனக்கு கோவம், என்னை வந்து எல்லாரும் வச்சு செய்கிறாங்க. ஆனால் இது இரண்டுக்குமே இருக்கக்கூடிய இரண்டு முக்கிய படிவங்கள் உங்கள்கிட்ட ஏற்கனவே உள்ளே இருக்கு. ஆனால் அதற்கு நீங்கள் பொறுப்பு எடுக்காததினால், இல்லை பொறுப்பு எடுக்கணும் அது எப்படி என்னால் டீல் பண்ணணும்னு தெரியாததுனால நம்ம வாழ்க்கையில் எல்லா பிரச்சனைகளும் வருது. இது என்னுடைய வாழ்க்கையில் அடித்து அடிபட்டு நொந்து நூலாகி இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்னால் தைரியமாக சொல்ல, ஏன்னா இதெல்லாம் பார்த்துட்டு வந்து இந்த விஷயங்களை எனக்கு யாராவது ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி இப்போ இருந்ததை விட இன்னும் தெளிவாக சொல்லி கொடுத்துருந்தாங்கன்னா என் வாழ்க்கையில் எடுத்த பல முடிவுகள் இன்னும் தீர்க்கமாக அமைந்திருக்கும். உணர்ச்சி வசப்பட்டு பேசிய பல வார்த்தைகள், தடித்த வார்த்தைகள், உணர்ச்சி வசப்பட்டு செய்த சில தவறுகள் செஞ்சிருக்க மாட்டேன்றது இன்னைக்கு புரியுது. ஆனால் கண் கெட்டதுக்கப்புறம் எதுக்கு சூரிய நமஸ்காரம் இங்கே இருக்கிற yoga டீச்சர்ஸ்லாம் சொன்னால் தெரியும். அப்படின்னா நீங்கள் சிறு வயதிலேருந்து அந்த yoga பயிற்சியை செஞ்சீங்கன்னு சொன்னால் அந்த சூரிய நமஸ்காரன்றது காத்தால சூரியனை பார்த்து பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக அதனுடைய ஒளித்தன்மை அந்த சன்ரைஸில் ஃபஸ்ட்டு ஒன் ஹவரில் அதை வரும்போது வரக்கூடிய ஒளித்தன்மையானது உங்களுடைய கண்ணினுடைய ஒளியை கடைசி காலம் வரைக்கும் கண்ணாடி கூட போடாமல் வச்சுக்க முடியும்னு சொல்லி சொல்லுவாங்க.